Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று சொன்ன மாதிரி நமக்கு ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே கிடச்சிது. நம்ம ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழுக்கு ஒன்றுன்னு திரும்ப வருங்க அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அறுநூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு வருங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி வந்துருந்துச்சு, நல்லா வின்னிங். அதே மாதிரி நம்ம டபுள்ஸ் எதிர்பார்த்தது கரெக்டு தான். ஏன்னா டபுள்ஸாக நம்ம நேற்று எதிர்பார்த்தோம். என்ன காரணம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படி பார்த்தாலுமே நமக்கு நேற்று வந்து ஐநூற்றி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்தாங்களா, அதே மாதிரி அறுநூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்களா, இதில் ரெண்டுலேயுமே நமக்கு டபுள்ஸ் இருந்ததுனால மேபி ஒரு வேளை டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. இன்றைக்கி தான் ட உங்களுக்கு பெண்டிங் நம்பர் ஆடினாங்கன்னா எதுவுமே கிடையாது. ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரிப்பீட் நம்பர் தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஆறாம் நம்பர்லாம் நமக்கு ஏற்கனவே வந்தது தான், ஒன்றாம் நம்பர் நமக்கு ஏற்கனவே வந்தது தான் பி போர்டில். அது போக நீ சி போர்டில் வேணால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக பெண்டிங்கில் நிற்கிறதே தவிர ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து பி போர்டில் வந்து ஏற்கனவே வந்துச்சு. ஒரு ரெண்டு நாள் தான் ஆச்சு நமக்கு திரும்ப வந்துச்சு, நல்லா வின்னிங். அதே மாதிரி இதில் வந்து நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா டபுள்ஸாக பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சு அஞ்சு எட்டு ஆறு ஏழு ஏழுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி மாற்றிச்சு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் கன்ஃபார்ம் வந்துச்சு, நல்லா வின்னிங் அந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று சம்ருதியினுடைய குழுக்கள் இருபத்தி ஒன்றாவது ட்ராவை தான் பார்க்கலாம். நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு. ட்ரா நம்பர் இருபத்தி ஒன்று, அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டும் வந்து இருபத்தி ஒன்று தான். நேற்று வந்து நாளைக்கு வந்து டேட்டு இருபத்தி ஒன்று தான், ட்ரா நம்பர் இருபத்தி ஒன்று தான். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி போன வாரம் சம்ருதியில் நமக்கு என்ன கொடுத்தாங்கிறது பாருங்க. போன வாரம் நமக்கு என்ன பதினாலாம் தேதியா என்ன கொடுத்தாங்க, ஏழ்நூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. எழுநூற்றி ஒன்பது தான் போன வாரம் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். எழுநூற்றி ஒன்பதை கணக்கில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னன்னா இரநூத்தி எழுபத்தி ஆறு இல்லையா, இதுதான் இன்றைக்கி ஆடினாங்க. இரநூத்தி எழுபத்தி ஆறு இரநூத்தி எழுபத்தி ஆறுங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட சம்ருதியின் குழுக்களை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி தொண்ணூறுங்கிறது சாரி எழுநூற்றி ஒன்பது அப்படிங்கிறது நமக்கு வென்னிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி இன்றைக்கி இருபத்தி ஒன்றாவது ட்ரா எஸ்எம் உடைய இருபத்தி ஒன்று. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடிச்சிருந்தாங்க, ஆறு ஒன்று ஆறுன்னு அடித்தாங்க. அதுவும் நமக்கு டபுள்ஸ் தான், சரிங்களா. இதில் டபுள்ஸ் ஆனாங்க. நம்ம நேற்றுலாம் சொன்னால் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்க, வேறு எதுவும் வராது. ஏன்னா என்ன காரணத்தினால சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பரு நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. நேற்று ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஐம்பத் ஐம்பத்தி எட்டுன்னு எடுத்தாங்க, அஞ்சு அஞ்சு எட்டுன்னு அடித்தாங்க, ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு அடித்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூ அறுநூற்றி எழுபத்தி ஏழுன்னு அடித்தாங்க. இதுலேயும் நமக்கு தெரிஞ்சு போச்சு நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதே மாதிரி தான் இந்த ட்ராவ்லையும் ஒரு சில மிஷினை கன் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நமக்கு இது என்ன எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது பார்ப்போம். இதில் வந்து ஏழ்நூற்றி இரநூத்தி எழுபத்தி ஆறு போன வாரம் அடித்த ரிசல்ட்டு. அதே மாதிரி எழுநூற்றி ஒன்பது. சரிங்க, இது நம்ம கணக்கில் வச்சுக்கோம். அதே மாதிரி அறுநூற்றி பதினாறு இதையும் கணக்கில் வச்சுக்குவோம். இதை பேஸாக வச்சு தான் நமக்கு நாளைக்கு கண்டிப்பாக ஆடுவாங்க. ட்ரையல் நம்பர் பேஸாகவே நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி எழுபத்தி ஆறு அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் சாத்தியமான நம்பர் தான் நாளைக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் அது இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ராவில் மேட்ச் பண்ணி கொண்டு வர யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இரநூத்தி எழுபத்தி ஆறுலேருந்தும் ஏதாவது நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து எழுநூற்றி ஒன்பதுலேருந்து ஏதாவது நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து ஏதாவது நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அறு அறுநூற்றி பதினாறு அப்படிங்கிற இந்த நம்பர்லேருந்து நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உள்ள நம்பராக தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்றது நீங்கள் பாருங்கள். ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் நீங்கள் ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் மெத்தட் வச்சுட்டிங்கனாலே கட்டாயம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு வின்னிங் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். இப்போ நாம் கொடுக்குறது கூட உங்களுக்கு மிஸ் ஆனால் கூட உங்களுக்கு நீங்கள் நீங்கள் ஏதாவது அப்போ நாம் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, ஏபிபிசிஎஸ்சியில் வேறு மாதிரி மாற்றி கொடுக்குறோம், அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியாளர் நீங்கள் தான் இல்லையா? அதில் மாற்று கருத்து கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன தாங்க வருது? ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் அங்கே எங்கேயும் சுற்றவே வேணாம். நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பர் தான் ரொம்ப பெஸ்ட்டு. நாளைக்கு எப்படி பார்த்தாலும் மூணாம் நம்பர் தான் நாளைக்கு வரணும். எப்படிங்கன்னா ஆறு ஆறு மூணு தான் வரும். எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மூணாம் நம்பர் நாளைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகணும். டபுள் ஹண்ட்ரட் சன் ரெண்டு ஹண்ட்ரட் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டபுள் ஹண்ட்ரட் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டூ ஹண்ட்ரட் நமக்கு மேட்ச் ஆயிரும். இரநூறு சதவீதம் மேட்ச் ஆயிரும். எனக்கு அது தெரிஞ்சு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா நாளைக்கு மூணாம் நம்பர் எடுத்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ஆறு ஆறு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது ஏ ஏ போர்டுலேயே மூணாம் நம்பர் மேட்ச் ஆனாலும் அதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எதுக்கும் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன்னா ஆறு ஆறு ஒன்றுன்னு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆறு ஆறு ஒன்றுன்னு வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி தான் ரெண்டு டபுள் ஆறு வச்சு ஒரு ஒன்றாம் நம்பர் வைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கேயே ஆறு ஆறு ஒன்றுன்னு இருக்கா, அப்போ ஒன்று ஒன்று ஒன் ஆறு ஒன்று ஆறுன்னு வந்துருச்சு. அதை இப்போ ஒன்றாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா ஆ ஓ ஆறு ஆறு ஒன்றுன்னு கூட நமக்கு இங்கே மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஆறு ஆறு ரெண்டுன்னு மேட்சாக இருக்குது, ஆறு ஆறு ரெண்டுன்னு மேட்சாக இருக்குது, ப்ளஸ் ஆறு ஆறு ஒன்றுன்னு மேட்சாக இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஏ போர்டு என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக மூணு அல்லது ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றா ஆறாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து மூணு ஆறுங்கிற ரெண்டாம் நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அந்த அங்கே அடிச்சுக்கிறாங்க இல்லையா ஆறு ஒன்று ஆறு, அதே மாதிரி ஆறு ஆறு ஒன்றுன்னு மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். அதே மாதிரி ஒன்று ஒன்று ஏழு, அதாவது நூற்றி இங்கே இருக்கு இல்லையா, தெளிவாக சொல்லணும்னா ஒன்று ஒன்று ஏழு இருக்கு இல்லையா, அதே மாதிரி இங்கே ஒன்றாம் நம்பர் வைக்கும்போது நமக்கு ஒன்று ஒன்று ஏழுங்கிறது நமக்கு இங்கே திரும்ப மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கில் வச்சுருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புங்கிறது அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பருங்க. நான் ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தெரியுது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. காரணம் என்னங்க, ஒன்றுக்கு ரெண்டு ஆடுவாங்களா? கண்டிப்பாக ஆடுவாங்க. அதில் இந்த ட்ராவில் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன், ஒன்றுக்கு ரெண்டு நீங்கள் எப்படி பார்க்காதீங்க. ஏழ்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரிங்களா? எழுநூற்றி பன்னெண்டு ஏங்கன்னா எட்நூற்றி பன்னெண்டு ஏற்கனவே இருக்குது. ஏன் அதை கனெக்ட் பண்ணி எட்நூற்றி பன்னெண்டுக்கு எழுநூற்றி பன்னெண்டு அப்படின்னு ஆடக்கூடாது? ஆடலாம் இல்லையா? வாய்ப்பு இருக்கு இல்லையா? எழுநூற்றி பதினொன்று ஏற்கனவே அடிக்கிறாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்றாம் நம்பருக்கான சா ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொன்னேன், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் பி போர்டில் குடி குறிப்பாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். என்ன காரணம்னா அது அதிகமான பெண்டிங் நம்பருங்க. ஏ போர்ட்லேயும் நமக்கு இப்போ பெண்டிங் பன்ன பன்னெண்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்ட்லேயும் பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு அதுவும் நமக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அஞ்சாம் நம்பர் வந்து நம்ம வந்து சி போர்டில் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சாம் நம்பர் சி போர்டில் தான் மேட்ச் ஆகுது. பட் அந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதா? சரிங்க, நீங்கள் ரெண்டாம் நம்பர் மட்டும் தான் அந்த பி போர்டில் வருமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நாலாம் நம்பருக்கான சோர்ஸும் இருக்குது கொஞ்சம். ஏன்னா உங்களுக்கு ஏ ஏழ்நூற்றி பதினாலு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், அதிகமான சான்ஸ் இருக்குது. அது மாதிரி இருக்கான்றதையும் பாருங்கள். நான் எதிர்பார்க்குற நம்பர் வந்து ஒன்று வந்தால் ரெண்டாம் நம்பர் வந்துடும், ஒன்றுக்கு ரெண்டுன்னு கொஞ்சம் வித்தியாசமாக. அப்படி இல்லைன்னா நான் எப்பயுமே ஆடக்கூடிய நாலாம் நம்பர் அப்படியே ஆடிடுவாங்க. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சாத்தியமான நம்பராக இருக்குது. கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகாது. பட்டு இந்த இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், சம்ருதியினோட குழுக்கள். சம்ருதினை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்றாவது ட்ரா. கண்டிப்பாக இந்த ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர்லாம் மேட்சாக வச்சு ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் நம்ம கணக்குலேயே வந்து ட்ரையல் நம்பரே எழுநூற்றி இரு எழுபத்தி ஆறுன்னு வந்துருச்சு. அப்போ அதிலே ரெண்டாம் நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு அப்படிங்கிற நம்ம கணக்குக்கு வந்தாச்சு. சரியா? அப்போ நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்குறோம். இது மாதிரி வரக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கொடுக்குறோம். இதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் சப் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து அதிகமாக மேட்ச் ஆக அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எட்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. முந்நூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர், முந்நூற்றி இருபத்தி எட்டுங்கிற நம்பரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்குது. மூணு ரெண்டு எட்டு அப்படிங்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தெட்டுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக வரக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு ரெண்டு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரியா? அதே மாதிரி நமக்கு இந்த மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறுக்கு மூணுங்கிறது ரொம்ப பேசிக்காக வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், அதாவது ஆறுக்கு ஒன்றுங்கிறதும் பேசிக்காக வரக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து எழுநூற்றி பன்னெண்டு எழுநூற்றி பதினாலு அப்படிங்கிற அந்த நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு எட்டாம் நம்பருக்கான சான்ஸு. அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் நமக்கு இங்கே மிஸ் ஆ மிஸ் ஆகாமல் எடுத்துக்கலாம், கண்டிப்பாக வரும். நமக்கு என்ன நினைக்கிறேன்னா ஏழ்நூற்றி அறுபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் எழுநூற்றி அறுபத்தஞ்சு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இதில் வந்து ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோக்கான வாய்ப்பு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு இருபத்தி ஏழு இருபத்தி மூணு நாளாக வந்து நமக்கு ஏ போர்டில் மட்டுமே பெண்டிங்கில் நிற்கிது. ஏ போர்டில் மட்டுமே இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அது மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. இதை விட அதிகமாக பெண்டிங்கில் என்ன நம்பர் இருக்குது தெரியுங்களா? முப்பத்தெட்டு நாளாக ஒன்பதாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. இல்லைங்க எனக்கு பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் யாராவது கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து எனக்கு வந்து நாலாம் நம்பர் ஏன் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஒரு காரணம் என்னென்னா அது வந்து மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். ஏ போர்டில் ஒரு பதினேழு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒரு பத்து நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நமக்கு ரெண்டு போர்டுலேயுமே மூணு போர்டுலேயுமே அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் என்ன இருக்குது? நாலாம் நம்பர் தான் இருக்குது. அது போக ஒன்பது நம்பருங்கிறது ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதுலேயும் வந்து முப்பத்தி ஒன்பது நாளாக ஒரு போர்டு பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அது போக வந்து பன்னெண்டு நாளாக என்னோட பதிமூணு நாளாக வந்து சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ நாலாம் நம்பர் தான் மூணு மூணு போர்டு பெண்டிங்கில் இருக்கிறதுனால நாலாம் நம்பர் அடிக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆறுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்கள் ஒன்றாம் நம்பரை மட்டுமே நான் மனசில் வச்சுட்டு நாலு நம்பர் கொடுக்கல, ரெண்டு போர்டையும் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். ஆறாம் நம்பருக்கும் நாலு நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்றாம் நம்பருக்கும் நாலு நம்பர் மேட்ச் ஆகும். அதை மனசில் வச்சுங்க. ஆனால் ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டுமே மேட்ச் ஆகும், ரெண்டுமே ஒன்பதாம் நம்பருக்கு மேட்ச் ஆகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் மூணு போர்டு பெண்டிங் நம்பருங்கிற கணக்கு இருக்கும்போது கண்டிப்பாக இதை எடுத்து ஆடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறதுனால அது கொடுக்குறேன்னு தவிர மற்றபடி உங்களை குழப்பணுங்கிறதே கிடையாது. சரிங்களா? நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கு, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அஞ்சாம் நம்பர் வரணும், ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். இது ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் நாளைக்கு இன்னும் கன்ஃபார்மாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.